வெள்ளைக்காரன் ஆண்டுக்கிட்டு இருந்தார்ல, அப்போ பிடிச்சி இந்த மரம் இருக்குது.
கிட்டத்தட்ட இதுக்குள்ள 200 ஆண்டுகளே இருக்குது. 150 அடிக்கு அதிகமான உயரமாக தான் இருக்குது, கம்மியாக இருக்காது. இந்த ஊருக்கு அடையாளமே இந்த ஆலாமரம் தான். அந்த அளவுக்கு பேர். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாரை போய் கேட்டீங்கன்னாலும் காசி வளத்தில் இந்த ஆலாமரம் இருக்கிற ஊரான்னு தான் கேட்பாங்க.
கோர்ட் இருந்திருக்குது, தாராபுரம் இருக்குது பாரு, அங்கேருந்து கேஸு இங்கே வந்து விவசாயம் வருவாங்களா. வெள்ளைக்காரங்காலத்துலேருந்து இருந்திருக்கான் போகிறதுக்கு.
நான் குழந்தையிலேருந்து இந்த மரம் இப்படியே தான் இருக்கு. அப்போ இருந்த உயரமே தான் இப்பவும் இருக்கு. அப்போ வந்து பரப்பளவு அதிகமாக இருந்து நிறைய வாதுகளில் ஒடிஞ்சு பரப்பளவு கம்மியாக இருக்கு. சைடு வேர் வந்து கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு அதிகமாக போயிருக்கு. 10 அடி ஆழத்துக்கு கீழே வெட்டினீங்கன்னா இந்த வேர் கீழே இருக்கு. காலங்காத்தால இந்த பழம் பழுக்கும் போது பார்த்தோம்னா காகம், மைனா, சிட்டுக்குருவி இது பூரா பறவைகள் இங்கே வந்து உட்காரு. நைட் நேரங்கள் பூரா வௌவாலாக தான் இருக்கு. வெய்ய காலங்கள்ல மக்கள் பூரா இளப்பாடுற இடமே ஆலமரம் தான். நம்ம ஜென்ரேஷனுக்கு பிறகு என் பையனுக்கு நாளைக்கு மேரேஜ் ஆகி அவனுடைய குழந்தைகள்ல இதை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.